ரெண்டு சுவாமி இருக்கிறார். ஒருத்தர் திருவாரூர் தியாகராஜர், ஒருத்தர் சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர். ரெண்டு ராஜா. இவர் ஒரு ராஜா. இந்த ரெண்டு ராஜாவில் இந்த இவரோட ஸ்பெஷல், அவரோட ஸ்பெஷல். திருவாரூர் சுவாமி உட்காந்துக்கிட்டே ஆடுவார், நடராஜர் நின்றுக்கிட்டே ஆடுவார். திருவாரூர் சுவாமி அத்தனை ரகசியமா இருப்பார், அவர் வெளிப்படையா இருப்பார். திருவாரூர் சுவாமி அடியாருக்குன்னே இருக்கக்கூடிய சுவாமி. அம்பலவான பெருமான் உலகத்துக்கான பொதுவான சுவாமி. அதனால தான் கோவிந்தராஜ பெருமாள் சுவாமியினுடைய நாட்டியத்தை பார்த்துக்கிட்டே படுத்திருக்கிறார். நான் சௌக்கியமா. மகாவிஷ்ணு வாசல்லையே படுத்திருப்பார். எங்க? சிதம்பரத்தில். சுவாமியினுடைய நாட்டியத்தை பார்த்து மயங்கி படுத்திருக்கிறாராம். அவர் இவரை பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் இவரை பார்த்து கொண்டிருக்கிறார். ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ ஒரு ஒற்றுமை. நம்ம தான் இங்க பேதம் பேசுறோம். அதை சொல்றார் நாவுக்கரசர், அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே. திருவாரூர் தியாகராஜ சுவாமியே மகாவிஷ்ணுடைய மார்புல இருந்து வந்தவர். அவர் அமர்ந்தாடும் அண்ணல், இவர் நின்றாடும் நிமலன்.